शनि के।
அன்பார்ந்த நலம் தரும் இந்த சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணும் காணொளி சனி பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசிக்கான சனி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். மீனராசிக்கு எடுத்துக்கொண்டால் இந்த வருடம் சனி பெயர்ச்சி வந்து இரண்டரை வருட காலம் கும்பத்திலிருந்து மீனம் சனி பெயர்ச்சி இருக்கிறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதில் அவர்களுக்கு ஜென்ம சனியாக இரண்டரை வருடம் காலம் சனியானது ஜென்ம சனியாக ராசியில் வந்து அமரப்போகிறார். ஏனென்றால் அவரோட சொந்த வீட்டில் குருவோட இடம் மீனராசியிலும் குரு பகை இடமாக இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி மீனராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகுது என்று பார்ப்போம். முதலில் இந்த இரண்டரை வருட காலம் ஜென்ம சனி அப்படின்னாலே கெடுபலன்கள் அதிகம் இருக்கதான் செய்யும். ஏனென்றால் அவர் ராசியில் மீன ராசியில் குரு பகவானோட ராசியில் சனி பயிர்கிறார். ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு சற்று எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது வேலை விஷயமா இருந்தாலும் வேலையை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வேலை போச்சு அப்படின்னா மறுபடியும் வேலை கிடைக்காது. அதுதான் இதில் ரொம்ப கவனம். அரசாங்கத்தில் அரசு உத்தியோகத்திற்கும் கவனம் இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் நம்ம வாக்குவாதம் ஈடுபடக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா முதல்ல வந்து நம்ம வந்து ஒரு இடத்தில் நல்ல ஒரு வேலையில் இருந்து அந்த வேலையை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். திரும்ப நம்ம இன்னொரு இடத்துக்கு தாவணும்னா அது மறுபடியும் வேலை கிடைக்காது, அந்த வேலை போச்சுன்னு அர்த்தம். ஆக வேலையில் கவனம். இளைஞருக்கு இந்த முதல் சுற்றில் ஒரு சனி பயிற்சி ஒரு முப்பது வருடத்துக்குள் வருதுன்னா அவங்க வந்து காதல் திருமணம் இந்த வயதுக்குள்ள லவ் ஃபெயிலியர், லவ் பிரேக்கப் ஆகலாம். இது அந்த வயசுக்குள்ள இளைஞர்களுக்கான அந்த சிறு வயசில் இருக்கிறவங்களுக்கு இருபது முப்பது வருஷத்துக்கு சனி பயிற்சி வந்தால் இது நடக்கும். மற்றபடி ஒரு ஐம்பது வயதுக்குள்ளவர்களுக்கு அவங்க தொழில் ரீதியாக பிரச்சனைகள், ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், தொழில் முதலீட்டில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். புதிய தொழில் ஆரம்பிக்க வேணும். இரண்டு வருஷ காலத்தில் என்றால் புதிய தொழில் கூட்டு தொழில் ஆரம்பித்து கூட இருக்கவங்களே நம்மளை வந்து கவுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி ஆன சுச்சுவேஷன் இருக்கிறத தொழிலை வந்து நீங்கள் மேம்பாட்டு மேன் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு போங்க. புது புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது தான் வேணும் இந்த இரண்டரை வருட காலம். இதில் நிறைய பிரச்சனைகள் வரலாம். பொருளாதார பொருளாதார ரீதியாக பண பிரச்சனையிலையும் வரும். நீங்கள் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடைவீர்கள் என்று இந்த ரெண்டரை வருஷம் காலம் நம்ம வந்து நினைச்சு நினைப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இருக்கிறத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. புதுசாக போயிட்டு இருக்கிறத நம்ம வந்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். பொருளாதார ரீதியாகவும் பண கஷ்டங்கள் வரலாம். வீண் வாக்குவாதம் தேவையில்லை. ஒரு இடத்தில் போய் நம்ம வீணாக வாக்குவாதம் பண்ண வேணாம். தேவையில்லாத ஜாமீன் கையெழுத்துகள் எல்லாம் போட வேணாம். ஏனென்றால் புதுசாக தெரியாத நபர்களிடம் எந்த ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது தான் நீங்கள் ரிஸ்கில் மாட்டிப்பீங்க. ஆக வாக்குவாதம், பேச்சில் கவனம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஜென்ம சனியில் இருக்கும்போது அநேக கஷ்டம் கொடுப்பார் சனி பகவான். இந்த ஏழரை சனியில் முற்பகுதியில் பிற்பகுதியிலோட ஜென்ம சனியில் தான் நிறைய கஷ்டங்கள் வரும். அதுதான் இந்த இரண்டரை வருட காலம் மிக ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை, கவனம். அடுத்த ஸ்டெப்பு என்ன ஸ்டெப்பு போனாலும் யோசித்து கலந்து ஆ ஆலோசித்து தான் நீங்கள் வந்து எந்த தொழிலையோ முன்னேற்றமோ மற்ற எல்லா விவகாரத்துலேயும் நீங்கள் நல்லா யோசித்து அடுத்த ஸ்டெப்பு போகணும். இதுதான் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக எது பண்ணுறோம்னா பேச்சில் கவனம், வேலையை நல்லா ஒரு தக்க வச்சுக்கிங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கிறத வச்சு நீங்கள் வந்து எந்த தொழிலையும் பிஸ்னஸும் பண்ணிக்கலாம். நம்ம புதுசாக ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம், தொழில் தொழில் தொடங்க வேணாம். இதுதான் இந்த ஜென்மசனிக்கு உடல்நிலையும் கவனம் உண்டு முக்கியமாக. ஏன்னா அந்த ராசியில் வரும்போது உடல்நலத்தில் சற்று கவனம் தேவை. மற்றபடி சனி பயிற்சியாக இருந்தது நீங்கள் நல்ல ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லப்போனால் நீங்கள் வந்து சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்ற வேண்டும். ஏற்றி வலம் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஊனமுற்றோருக்கு முதியோருக்கு உதவி செய்யுங்க. நம்மளால் முடிஞ்ச இயன்ற உதவியை நீங்கள் பண்ண வேண்டும். இதுதான் அந்த சனி பயிற்சி முழுவதும் நீங்கள் பண்ண வேண்டியது. நன்றி, வணக்கம்.